இப்படி செய்ய ஆயினும் எங்களுக்கு ஒரு
சரி, ஹாப்பி தானே?
என்ன நிலைமை செய்ய போறதுன்னு எனக்கு தெரியாது.
நீங்கள் பாருங்களா? சரி,
என்ன கேட்க மாட்டீங்க?
என்ன வேற இருக்கிறேன். வாங்கடா வாங்க.
வாங்கடா வாங்க.
ஆ வாங்க, அப்படி வாங்க. அப்புறம் என்ன மொத்தம் வச்சிருக்கு. ஒரு துளி தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா? சரி பிரதர் வணக்கம். யோசிச்சிருப்பான் எல்லாரும் பர்த்டேக்கு வந்தவன் இந்த பர்த்டேக்கு வருவானா மாட்டானா? யோசிக்கலாம் அப்படி.
இல்லை.
ஆ யோசிக்க இல்லையா?
இல்லை.
அப்போ நான் வந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி பரவாயில்ல. ஒரு மனசாட்சிப்படி ஒரு பேச்சுக்காவது ஆமாம் ப்ரோ நிச்சயம் ப்ரோ அப்படி சொல்றது இல்லையா? என்ன என்ன பழக்கம் உங்களுக்கு? ஆ சரி, முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thanks.
என்ன பேருடா?
சரிங்க.
செழியன். என்ன செழிப்பா இருக்கீங்களா? சும்மா சொல்லு, செழிப்பா இருக்கியா?
ம்.
இல்லை, எவ்வளோ செழிப்பா இருக்கு?
ஓ. இல்லை.
நல்லா செழிப்பா இருக்கு. கழுத்தில் செயினா தொங்குதான். ம் ஏ இந்த கீழே கழுத்தில் கீ எது இந்த கீராப்பா? எது இந்த கீ?
ம்.
சும்மா கீயா? நான் எங்கே முக்கியமான கீயை காலத்தில் கோழி கணிதியாகும். யாராவது களவெடுத்தாலும் வீட்டாலும் வேற லோக்கோ.
ஸ்டோருக்கு என்ன சொல்லுங்க.
என்ன கீனே ஓம் பெந்தன் போட்டிருக்கா. இப்போ ஏன் வர்றேன் பாவமா கிடக்கு. சரி, இப்போ செழியனுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்த வாழ்த்துக்கள். சரியா? சுட சுட பலகாரம் மாறி, சுட சுட பணியாரம் மாறி, சுட சுட வடை எல்லாம் சாப்பு, சுட சுட சோழன், சுட சுட மணியா இருக்கு வேணே. அதே மாதிரி உங்களோட பிறந்தநாளும் சுட சுட வந்தது, சூடாக வந்தது. ஏன் நீங்கள் சொல்லலை ஒருத்தருக்கு முதல்ல பிறந்த நாள்? ஏன் சொல்லல?
என்னத்தை சொல்றேன்?
என்னத்தை சொல்றது? இப்போ இன்றைக்கு வேற எவ்வளோ வருதுன்னா சொல்லியிருந்தா கொஞ்சம் இன்னும் வந்துருக்குமே. இப்படியும் கேக்கு. சரி, ஒரு மினி கேக் கொடுத்து விட்றீங்கன்னா சரியா? அப்போ தம்பியனுடைய பிறந்த நாளை வெட்ட சொல்லி எத்தனை வயசுடா?
20.
நம்புற மாதிரி கதையும் கூட அப்பா.
20.
ஏ
20. வாழ.
கோத்து ஊர் அரிப்பு. ஏ சரி, ஓகே. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் வேறு வேறு கிஃப்ட்ஸ் வந்தது. இதில் வந்து அந்த பெரிய பாக்ஸ் இருக்கு, பெரிய பாக்ஸ். அது ஒன்றா பெரியா? ஓகே, இதை எப்படிங்க வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு உனக்கு இது சர்ப்ரைஸாக இருக்க வாய்ப்பு இல்லை.
தெரியாது தெரியாது தெரியாது.
ஆ தெரியாதா?
தெரியாது.
உண்மை தெரியாதா?
எனக்கு மட்டும் தெரியும்.
உண்மை சர்ப்ரைஸ் ஆயிட்டியா?
ஒருத்தருக்கும் தெரியாது.
என்னடா சொல்ற?
அது இவாக்கு தான் தெரியும்.
யாருக்கு?
எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இவா முதல் முதல் வந்தது இவாக்கு அது முதல் ஒரு மாதத்துக்கு முதல் அது மாதிரி தெரியாது.
இது தெரியாது.
ஒரு மாசத்துக்கு இல்லடா வாரம் வந்து வைக்கிற போடுவாங்க. இப்பதான் உண்மையில வழி வருது. பாபம் வடிவான ஒரு பிளாக் கலர் ஷர்ட் நான் தான் எடுத்தேனா. இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு பிளாக் கலர் செமையாக இருக்கு எடுத்தேன், போட்டு பாரு. சைஸ் எல்லாம் பக்காவாக இருக்குன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு ஒரு ஜீன்ஸை அடிச்சு உள்ளே விட்டு ஒரு அதான் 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 உள்ளே விட்டு அப்படி இதை கட்டி இப்படி எடுத்துப்பார். சரி, இதை கட்டி டிப் டொப்பா நீ போனி என்றால் வயசும் 20 தானே. என்ன சிரிக்கிறீங்க எல்லாரும்? அம்மா எத்தனை கல்யாணம் கட்டி சொல்லுமே சொல்லு, எத்தனை வயசுல கல்யாணம் கட்டினீங்க?
28 வயசு.
என்ன டூ லேட் ஆகும். ரெண்டு ஒரு பாட்டியே கேட்டது, 17 வயசுல மனுஷன் கட்டிட்டு 10 புள்ள.
அது அந்த காலத்து.
அதான் அந்த காலம். அதான் சொல்றேன், 20 வயது தம்பி, எட்டெட்டா மனுஷ வாழ்ல பிரிச்சுக்கோ. அப்படித்தானே? மூன்றாம் மட்டில் நடக்காத திருமணம் இல்லை. இப்போ 24 நீ காட்டிடுவோம் நீ. சரியே? ஓவா சரி, நீ ஹேண்ட்ஸமான பொடியன் தான்டா, இருந்தாலும் நிறைய கடமைகள் இருக்கு உனக்கு. இருக்கு. ஓ என்ன கடமை? தங்கச்சியம் அவள் பறந்துருவா. சிட்டு பறக்கிற சிட்டாளத்தில் நான் என்னை உள்ள குட்டாளத்தில் ராசாத்தி. அவள் அன்னை வெளிப்படாத தான் விளையாட போறேன்னு. அவள் உனக்கு அவள் பொறுப்பு கிடையாது, அவள் தனியாக போயிடுவாள். வேற வேற என்ன பொறுப்பு?
அம்மா சித்தி தங்கச்சியாக இருந்தா
அம்மா நிற்கிறாவா?
அம்மா இருந்தாலும் சித்தி சித்திட மகள் தங்கச்சியாக ஆயிடுச்சு.
ஆ, அவையில பார்க்கணும். சரி, அப்படி என்னையும் பேரன் ஏன்னா கொஞ்சம் வயசு போகுது, எல்லாம் கிடக்கு. நான் பேசாம வீட்டை படுக்க போகிறோம். நீ மாதம் மாதம் எனக்கு சம்பளம் போடணும். சரியே? ஓ வந்துட்டான், நல்லபடியாக நடக்கு. சரி, நான் தனி பையன் தான்டா, அதனால தம்பியாக இருந்துக்கோ. நீ தம்பியாக இருக்கும்போது அண்ணா இருப்பேன், நான் அண்ணா இருக்கும்போது தம்பியாக இருந்துக்கோ. சரியே? ரெண்டு ஒன்று தான். ரைட். பிடிச்சிருக்காடா பெல்ட் எல்லாம்?
ஓ
அதெல்லாம் நான் தான் பார்த்து வந்து வாங்கினேன்னா, ஏன்னா பிறந்த நாள்ட்டாங்க. நான் தான் ஓகே இந்த பையனுக்கு இப்படி இப்படிலாம் கொடுத்தா ஓகே இருக்கும்னு நான் வாங்கினேன். சரியா? ரைட். அதே மாதிரி தின் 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 தான் அது இருந்து அந்த போபோட்டு நான் சொன்ன டிப்டப்பாக போகிறதுக்கு இதுவும் கண்டிப்பாக தேவை. எடுத்துப்பார். என்னது?
போஸ்
ஓ பாத்தியா, வெள்ளி போஷ் எப்பயும் ஸ்மார்ட்டாக இருக்கும். நீ வாங்கின டெராஸில் ஆன்லைனில் வாங்கின அந்த போஷ் சரியில்லை. I'm right? டேய் நினைக்கிறியா நான் எங்கேயும் சொல்லி ஓடல, எல்லா ஆளும் சத்தம் அப்படி தான் வந்துடான். சரியா? இது கொஞ்சம் நல்லா இருக்கு, லுக் வைஸ் நல்லா இருக்கு. அது ஓகே, அது ஸ்மார்ட் வாட்ச் தான். பட் இது கொஞ்சம் பெட்டர் லுக்காக இருக்கும். எப்பயும் ஒஃபிஷியல் லுக் நல்லா இருக்கும். ரைட், அதை அங்கே வச்சிருவோம். தென் தெரியுமா யார் கொடுத்தோண்டு? டேய் நடிக்காதீங்கடா, இதுக்கு மேலே நான் உங்களுக்கு 6ன்னு சொல்லி அப்புறம் 10 பேர் சொல்லி நான் குழப்பறதா? எனக்கு நான் செருப்பு ஆடினேன் பிறகு.
சரியான சித்தி மட்டும் செஞ்சு
அப்புறம் என்ன, நான் சப்போஸ் வேற இல்லை. அவங்க சொன்னது பர்த்டே போய் கேக் வெட்டிட்டு வாங்கினா சொன்னாங்க. யாரு கொடுத்தாங்க சொல்லுங்கன்னு முதல்ல உங்களுக்கு என்னென்ன வெறுப்பா இருக்கு, அப்புறம் எனக்கு என்ன வெறுப்பா இருக்கு மேடம். அதெல்லாம் கேட்டேன் நான். சித்தி தான் வேற யார் கொடுக்குறதுன்னு, சித்தி தான் உங்களை பாசம். முதல்ல தம்பி தாங்க. நான் அக்காண்டு போட்டேன், ஐயோ சித்தி முறையா அதில் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், அவங்க தான் கொடுத்தது. ஆனால் அம்மா நீ யாருக்கும் 3ஆம் தேதி பர்த்டே யாருக்கு நீ அம்மா யார் அப்படி பிறந்து உழைச்சது?
அது அவருக்கு தான் இந்த 30ஆம் தேதி தான்.
அவருக்கு 30ஆம் தேதி பர்த்டே, 3ஆம் தேதி அவருக்கு பர்த்டே வருதாங்க. நேரம் காலத்துல யார் அது?
சரி, அவன் சொன்ன வார்த்தை என்ன உங்களுக்கு?
யாரோ சொன்னுவான் சின்ன ஆளு சொன்னுவான்.
ஆசை
நீ எல்லாம் வயசு
அதான் எல்லாரும் மேய்ச்சி உணர்றாங்க.
நிக்கிறதே சின்ன சின்ன
அதான்
அப்ப
வயசுல ஆள் சின்ன.
சின்ன ஆள் சொன்னா சின்ன ஆனந்த யாரு சின்ன ஆள் வந்து தொலைய நானும் நடிப்புக்கு அம்மாட்ட சிறி விளாடமா கேட்டு நடிச்சுட்டு இருக்கா. வா அப்படியா ரைட், அம்மாட்ட கொடுங்க. ரைட், அப்ப அம்மாவுக்கு வந்துட்டு வருகிற 3ஆம் தேதி பிறந்த நாள் இல்லையா? மகனும் 3ஆம் நம்பர், நீயும் 3 எப்படி முட்டு காட்டுறீர்கள் ரெண்டு பேரும்? கேட்கிறேன் சொல்லுங்க. ரெண்டு பேரும் 3ஆம் நம்பர், சரியான டொக்சிஸா இருப்பீங்க. ரைட், இதுதான் வேணும்னா இதுதான் வேணும். அப்படி இல்லையே இல்லையே.
ஒன்றுமே இல்லை, அப்படியே இருக்கு.
ஆனா எந்த அம்மா குட்டியும் 3ஆம் நம்பர் தான். இன்றைக்கு பர்த்டே அவளுக்கு,
அப்படியா? அப்படியா? நீங்க இந்தக்கா
இன்னைக்கு பர்த்டே அவளுக்கு. அதான் லேட் ஆனது வர்றதுக்கு. இல்லாட்டி இத்தனைக்கு நான் வந்துருப்பேன் பறந்து. கட்டி பிடிச்சி கொஞ்சம் 3 பேரும் ஒரே நம்பர் தானே. சரி கொடுங்க கொடுங்க. ரைட், அப்போ அம்மாவுக்கும் ஒரு பாக்ஸில் கிஃப்ட் இருந்தது. ஏன்னா வருகிற 3ஆம் தேதி நான் பிஸி, அதனால வர்ற செலவோட இன்றைக்கே வந்து கொடுத்தாச்சு. இது அட்வான்ஸா? மேபி நீ 50வது பர்த்டே சிறப்பாக கொண்டாடினேன்டா, நான் வந்து கொண்டாடுறேன் பர்த்டே, எனக்கு இன்விடேஷன் கொடுத்துருங்க. என்ன ஐடியா இல்லையோ? 50ன்னு சொல்லிடாதான் வேண்டாலும்
அதான் என்ன அம்மா தெரியப்படுத்தணும். அம்மா சொல்ல தெரியாது, அப்புறம் அதை தெரியப்படுத்துவா.
அதான் சிட்டு பறக்கிற சிட்டாலத்தில் நீ நானும் உள்ள குற்றாலத்தில். என்ன சாரி சொல்லாம இதுதான் கட்டன் சாரியா, கொட்டன் சாரி.
ம் ம்
சரி, இதுதான் நீங்க உடுக்கிறபடியால இதுவும் நான் தான் செலக்ட் பண்ணேன்.
ம்
நீ கொஞ்சம் வெள்ளை மஞ்சள் கலர் சும்மா மினு மினு பயங்கால கேக்கு பார்த்துதான் அங்கால கேட்கணே இன்னும் கேட்காம போடின்னு இருக்காய்.
வெள்ளை அதான்
சரியே சரி, வழியா இருக்கோ, நல்லா இருக்கும்.
ம்
கட்டி பாருங்க, கட்டிட்டு ஒரு போட்டு தம்பிக்கு அனுப்புங்க, அப்புறம் பார்ப்போம். ரைட், அதை எடுங்க தம்பி போகிறதா. அதான் சரி. வளமையாக இன்றைய நாளிலே புனித நாளிலே இணைந்திருக்கிறோம். என்ன நாங்கள் சொல்ல அப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான கிஃப்ட் தரத்தணும்.
ம்
வளமையாக நான் விரைகிற ஒன்று கொண்டு வருவேன். என்ன நடிக்காத அடியாத்தா, உண்மையாக தெரியாது.
தெரியாது, உண்மையா தெரியாது.
இப்போ எல்லாம் வந்துட்டு என்ன விரையில வேணும்?
தெரிஞ்சுதான் கொடுக்குறோம்.
ஏன்னா கொடுக்குற பரிசு காலகாலமாக நீடிக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கணும். இந்த சில பரிசுகள் என்ன இருக்கும்?
காப்போம்
ஆசையை பாருன்னா
மணிக்கூட
மணிக்கூட காப்பண்ண வேணும் உனக்கு.
அது செய்திருப்பா, உள்ள செய்திருக்கும் டைம் இல்லை.
நான் உள்ள செய்திருக்கு காப்பு வந்தது அவனுக்கு தான், அவங்களுக்கு இல்லை. சரியா? எடுங்க. அதில் சின்ன இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. மேபி நான் நினைக்கிறேன் அது அம்மாவுக்கு போகணும். ரெண்டா இருக்கு, ஒன்று ரெண்டா இருக்கு, ஒன்று. அப்போ அது உங்களுக்கு எடுங்க, நின்று பாருங்க. அழகான கை செயின் உன்னை கடத்தலாம் வேண்டிய நான்.
கட்டி விடுங்க, கட்டி விடுங்க, கட்டி விடுங்க.
சரி, அடுத்து அம்மா கொடுங்க. அடுத்து அம்மாவுக்கு வந்து காப்பு பெரிய இல்லை, ஆனால் ரெண்டு வந்தது. என்னன்னு சொல்லுங்க ஆவோம். நெய் நெய் என்னன்னு சொல்ல ஓப்பன் பண்ணுறேன்.
என்ன தெரியாம என்ன சொல்றேன் நான்? பாப்ப பார்த்து சொல்றேன்.
ஆனால் உனக்கு இருக்கு ஆர்வம் இருக்குல்ல. நான் நினைக்கிறேன் வயிற்றுல பிள்ளைகளே எடுத்து பார்த்துருவேன் என்ன பிள்ளைன்ட்டு.
அது எடுத்து பார்க்கறதுல பார்த்து தெரியும் சொல்லுவேன்.
பாத்து
அது
ரெண்டு அழகான மோதிரம் வந்தது அம்மாக்கு. என்ன என்னை போட்டுக்கிட்டு சொக்கத்தங்க சொக்கத்தங்க ஜுவல்ல எவ்வளோ போட்டு இந்த மனுஷன் நான் அப்பாவுக்கு போட்டு போட எல்லாம் மனுஷன் ரெடி. சரி ஓகே, அழகா இருக்கா? பிடிச்சிருக்கா? ரைட். அப்போ ரெண்டு மோதிரம் வந்துச்சு. 50 போயிட்டு தானே it's important என்ன அப்படித்தானே? 50 ஒரு நடு, அதாவது பாதி கிணம் தாண்டின மாதிரி அப்படித்தானே வாழ்க்கையில் எவ்வளோ பயணிக்கிறோம் நாங்கள்.
பாதியில் அரைவாசி கொடுத்துச்சு, அரைவாசி
இன்றைக்கு ஒரு பாட்டியை கண்ணம்மா 96 வயசு அந்த மனுஷி.
ம்
ஆனால் இப்பயும் கதைக்குது, பேசுது, நம்மளை அடிக்க வருது.
ம்
ஆமாம், கிட்டத்தட்ட முழுக்கணும்னு தாண்ட போகிறாங்க. அந்த மாதிரி வாழ்றதெல்லாம் எனக்கு தெரியல. இந்த இனி வருங்காலங்களில் சரியாக கஷ்டம். நாங்கள்லாம் எனக்கு தெரியல, எங்களோட சாப்பாட்டு உணவு பழக்க வழக்கம் போல் இந்த மாதிரி ஸ்பீடாக ஓடுறது எல்லாமே வேகமாக போய் கொண்டு எங்களோட ஆயுளும் வேகமாக போகுது.
ம்
சரி, ஆனால் நீங்கள் வாழலாம், மகிழ்ச்சியாக இருங்கோ, ஆரோக்கிய உணவு எடுத்துக்கொள்ளுங்க. எப்பயும் சிரிங்க, சிரிக்க வைங்க, சிந்திங்க, யோசிங்க, நல்லா படங்க நிறுத்த கொள்ளுங்க, ஒழுமுங்க, பெருசிங்க, அற்புதமாக வாழலாம். ரைட், வாழ்க்கையா ஹாப்பியா? முதல்ல முடிச்சிருக்கா? கச்சேரி பிடிச்சிருக்காடா? மாட்டேன் கையில். அப்போ அண்டை கிஸ்ஸா காண வேறு கூட இண்டையும் கேட்கற இல்லையா? என்ன தெரியாது, அவன் தந்தை தான் கொண்டு வந்தானா. வா, அழகா இருக்கேன்டா. சரி ஓகே, சூப்பர். பிடிச்சிருக்காடா? ரைட், இதுதான் அந்த லாஸ்ட்டு. உங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு பர்சன்ட் இருக்கு, அதை எடுங்க, அதை கொடுத்துருங்க. சரி, என்னென்னு சொன்னால் கொடுக்கக்கூடிய பரிசு எல்லாமே காலாகாலம் நீடிக்கும். அதனால தான் தங்கத்தில் கொடுக்குறாங்க. அது பெருமதி வாய்ந்ததும் கூட உங்களுக்கு வருங்காலத்தில் பெரிய உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னத்துக்கு அவசரம் அடைகிறது என்ன என்னடா அதை கொடுத்துருங்க. சரி, லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் ஒன்று வந்தது. தம்பி செழியனுக்கு அழகான வாழ்த்துக்கள் போட்டு உங்களோட புகைப்படம்லாம் போட்டு உங்களுடைய சுஜி சித்தி தான் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தது. இதுக்கு மேலே நான் குழப்ப விரும்பலைன்றதான் ஸ்ட்ரைட்டாகவே நான் போயிட்டேன். சரி, எனக்கு ஒரு மனசாட்சி இருக்குது, அடி முட்டாள் மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. சரி, அதனால தான் காய்ச்சல். ரைட், அப்போ என்ன சொல்ல போகிறேன்? சித்தி அக்கா, சித்தி அக்கா, அக்கா சித்திக்கு. அட எனக்கு பெரிய ஆச்சரியம், இந்த மனுஷன் என்னடா ஆருக்கு போங்க அவன் தங்க தங்கமாக கொடுக்குது, அவ்வளோ அங்கே ஏதாவது பிஸ்னஸ் நடத்துகிறாவோ என்ன கலக்க ஆசை யோசிச்சான் சீரியஸாக. என்ன வெளிநாட்டு வாழ்க்கையும் ஈஸியான வாழ்க்கை கிடையாது. அதுவும் ஒரு 9 மாதம் பிள்ளையை பார்த்துட்டு வேலைக்கு போகன்றதெல்லாம் சரியான சிரமம். அதுக்குள்ளேயும் பார்த்து பார்த்து செய்தா இல்லையா? எல்லாருக்கும் சும்மா கடமை செய்கிறது வேறு, ஆனால் கண்டிப்பாக செய்யணுன்ற ஒன்று இருக்குல்ல. அந்த மாதிரி யோசிச்சு ஒரு உணர்வு ரீதியாக இருக்கிற அன்பு தான் அந்த வெளிப்பாடு நினைக்கிறேன் நான். என்ன சொல்ல போறீங்க? எதிர்பார்த்தீங்களா சித்தி பிடிச்சவாண்டு?
நான் அந்த நேரத்தை
ஓ வேண்டாம்னு சொன்னியா? இதுக்குள்ள யாருன்னு தெரியலையே. ஆ சரி, அது அப்படி தான் அவையில் கொடுக்குற இடமே குடிக்கணும். சரி அம்மா சொல்லும்மா, 50 பர்த்டே வருது 3ஆம் தேதி. ஆனால் கூப்பிடணும், கொண்டாடி போட்டங்கள் வெளியே விரட்டும்.
போதும்
அதுக்கு பிறகு வாழ்நாள நீ பிறந்தா கொண்ட மாதிரி நான் பண்ணுவேன்.
கொண்டாடு.
கொண்டாடே இல்லை, நம்புறேன் உங்களோட வார்த்தை. அதான் நான் இன்றைக்கு கொண்டு வந்தேன்.
ம்
அன்றைக்கும் வந்திருப்பேன். நீ வடிவா வழகிட்டு வடிவா வழகிட்டு வர சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
என்ன மூணாம் என்ன சொல்கிறது, என்ன எங்கே என்ன சொல்கிறதுன்றே எனக்கு தெரியல.
ம், ஏன் இப்படி பண்றாங்க உங்களுக்கு எல்லாம் விளங்க அன்பு?
ஒரு அன்பு பாசம் அவ்வளோ ஒரு
ம், எனக்கும் பர்சனலாக அவ பிடிக்கும். இந்த மாதிரி பண்றதாலே அவ பிடிச்சி போச்சு. சரி, ஏன்னா எங்களுக்கு லாபம் தான் இல்லை, இப்படிலாம் பண்றாங்க இல்லையா? அதை யோசிக்கும் போது ஓகே, ஏதோ ஒரு அன்பு இருக்கும்.
எப்படி ஒரு தரமே இப்படி செய்யாயினும் எங்களுக்கு ஒரு
சரி, ஹாப்பி தானே?
என்ன கடமை செய்ய போகிறதுன்னு எனக்கு தெரியாது அவருக்கு.
ஒன்றும் வேணா, இப்போ வெளியில் வருவாங்க, வடிவா சமைச்சு கொடுத்து சாப்பிட்டு கொடுத்து நல்லா சிரிச்சு காய்ச்சி விட்டாலே காணும். அதான் எதிர்பார்க்குறாங்க. உறவுகள் வாழ்க்கையில் வேணுமா, எவ்வளோ தூரம் போனாலும் அந்த அன்பு விட்டு போகிறது கிடையாது. சரி, அதை இது மூலமாக ஒன்று ரெண்டு வெளிப்படுத்தலாம் ஒழிய மற்றபடி எல்லா நேரம் கதைக்கிறோம்னா அதுக்கு டைம் கிடைக்காது, வேலைக்கு போகணும், எல்லா விஷயங்களும் மாற்றம் இருக்கலாம். ஆனால் அன்பு எவ்வளோ தூரம் போனாலும் எங்கே போனாலும் எவ்வளோ காலம் கடந்தாலும் அது மாற போகிறதே கிடையாது. அம்மா அம்மா தான், தங்கச்சி தங்கச்சி தான், தம்பி தம்பி தான், எதுவும் மாறாது. இந்த உறவுகள் இந்த அன்பு எப்பயும் மாறாமல் இருக்க நான் வாழ்த்துறேன். சரியா? நானும் உங்களோட இப்போ நானும் உங்க மூத்த பிள்ளை தான். இப்போ டெய்லி வாரேன் எந்த வீட்டுக்கு என்ன செய்ய போறீங்களோ.
அதான். எப்போ வருதுன்னு சொல்லுங்க.
சரி, சிரிக்கணும் வாழ்க்கையில, சிரிங்க, நல்லா ஹாப்பியா இருங்க, அதுவே காணும். அதுக்கு தான் அவங்களும் பண்றது, உங்களை மகளுக்கு தான் அவங்களும் பண்ணது. சரியா? ரைட், ஹாப்பி தானே? சரி, எப்பயும் உறவு நீடிக்கணும் வாழ்த்துறோம். லாஸ்டா ரெண்டு பேருக்கும் சேர்த்து கோமனா ஹாப்பி பர்த்டே பாட்டு போயிடுறோம். ஓகே ஓகே, நீ என்ன சொல்ல போற சித்திக்கு? இவன் நான் சொல்லிட்டு செஞ்சுட்டா வரேன். என்னடா இந்த துறப்பு கிடக்கு ஒரு ஃபூட்டு செஞ்சிருந்தீங்கன்னா அதே மாட்டலாம் அப்படியா? சரி, ஓகேயா, super. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear அம்மா and தம்பி. Happy birthday to you. May God bless you. அப்படின்னு வாங்க. அதுக்காக ஹார்ட் தான் போடுறோம்.